Hi guys, welcome back to my channel Live with me in China. இன்றைக்கி ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு restaurant தான் நான் காட்ட போகிறேன். இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ் நம்ம ஊரில் இருக்கான்னு தெரியல எனக்கு. ஆனால் இது சைனாவில் அவங்களோட ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். இந்த ரெஸ்டாரண்ட்டில் வேறு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்கும் குக்கிங். என்னடா எப்பயுமே ரெஸ்டாரண்ட்டில் போய் என்ன குக்கிங்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த restaurant பொறுத்தவரையிலும் எல்லாமே ஃப்ரெஷ் மீட்டாக இருக்கும். மசாலா தடவியும் இருக்கும், சிலது மசாலா இல்லாமல் இருக்கும். மேரினேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம விருப்பத்துக்கு நம்ம செலக்ட் பண்ணி நாமளே குக் பண்ணி சாப்பிடக்கூடிய restaurant தான் இது. சில பேருக்கு இது போரிங்காக இருக்கலாம், பட் சில பேருக்கு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடும்போது எல்லோரும் ரவுண்டாக உட்காந்துட்டு அதை அழகாக குக்காக குக்காக ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி அதை எடுத்து சாப்பிடும்போது உண்மையாகவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த ரெஸ்டாரண்ட்டில் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக கீரைங்களை இவங்களே வளர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது நம்ம ஊர்லலாம் இந்த கோயில் ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் வச்சோன்னா தான் முளைப்பாரி போடுறதுன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். அந்த மாதிரி இவங்க வந்து ஸ்ப்ரவுட்ஸை வந்து வளர்த்து அழகாக வச்சுருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த காடை முட்டை இந்த மாதிரி மீட் ஐட்டம்லாம் கொஞ்சம் இதில் கவர் பண்ணி கரெக்டாக ஃப்ரிட்ஜில் ரெடியாக வச்சுருந்தாங்க. இது வந்து ஃபுல்லாகவே க்ரீன்ஸ், அதாவது கீரைகள் தான் இருந்துச்சு. இவங்க வெங்காயக்கீரையை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயத்தாள்னு சொல்லுவோம் இல்லையா, அது. ஸோ அதெல்லாம் ஒரு ரேக்கில் இருந்துச்சு. நமக்கு தேவையான அந்த மஷ்ரூம்ஸு, அப்புறம் சோளம், இந்த மாதிரி எல்லாம் மக்காச்சோளம் சொல்லுவோம் இல்லையா அது, அப்புறம் இது மாதிரி எல்லாம் ஒரே அது ஒரு ரேக்கில் வச்சுருந்தாங்க. இது வந்து மீட்லேயே வந்து டிஃப்ரெண்ட் மீட்ஸு, அதாவது போர்க்கு, பீஃபு, சிக்கனு, இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுருந்தாங்க. உங்களுக்கு வேணும்னா இதையும் நாம் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பவுல்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு இல்லை, அங்கே சீசனிங் வச்சுருப்பாங்க. ஏன்னா சில பேருக்கு காரம் பிடிக்கும், சில பேருக்கு காரம் பிடிக்காது இல்லையா. ஸோ நமக்கு தேவையான மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சாஸும் இருக்கும், சோயா சாஸ்லேருந்து ஆயிஸ்டர் சாஸ்லேருந்து எல்லாமே இருக்கும். நாம் நமக்கு என்ன வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் போய் ஃபஸ்ட்டு பார்த்தோம் என்னெல்லாம் இருக்குது. எத்தனை தடவை திருப்பி திருப்பி பார்த்தாலும் நாம் எடுக்க போகிறது என்னமோ சிக்கன் தான். ஸோ அதனால் நாங்கள் எல்லாமே சுற்றி சுற்றி பார்த்துட்டு கடைசியாக சிக்கனு எல்லாம் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மசாலா இதை தண்ணியில் போட்டோன்னா போயிடும் அப்படின்னா இது நல்லா மேரினேட் பண்ணதுனால அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் இருக்கும். அந்த நமக்கு கொடுக்குற அந்த அந்த சாஸ்லேயும் கண்டிப்பாக அந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பாங்க. அதையும் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ இந்த மீட் எல்லாமே வந்து ஒயிட்டாக தான் இருக்குது. ஸோ இது என்னென்னா அந்த சாஸில் குக் ஆகும்போது அந்த சாஸில் இருக்க ஸ்பைசஸ்லாம் அதில் ஏறி தான் அதோட டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இது மேரினேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து அந்த இதுன்னு நினைக்கிறேன், அந்த குடல் சொல்லுவோம்ல, போட்டி, அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் எடுக்கலை. ஸோ மேக்ஸிமம் சிக்கன், ப்ரானு, அதுக்கப்புறம் இது வந்து அந்த ஆக்டோபஸ், அதோட அந்த சைடெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும்ல அது.
ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு எடுத்து செலக்ட் பண்ணியாச்சு. தென் இந்த கடையில் வந்து ரைஸ் கிடைக்கல. என்ன தான் நம்ம வந்து சாப்பிட்டாலும் ஒரு பவுல் ஆஃப் ரைஸ் சாப்பிட்டா தான் நமக்கு கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அன்றைக்கி அது உண்மையாகவே எனக்கு வருத்தமாயிடுச்சு. டேய் ரைஸ் இல்லாமல் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பட் நோ சாய்ஸ் இல்லை, நம்ம போயாச்சு. ஸோ அங்கே என்ன இருக்கோ அதை தான் நம்ம வாங்கி சாப்பிட்டாகணும். ஸோ அதுக்கப்புறம் தனியாக சிக்கன் விங்ஸ் இருந்துச்சு. ஸோ அதில் ஒரு ரெண்டு மூணு செலக்ட் பண்ணினேன். அதுக்கப்புறம் கீழே வந்து பீஃபு, போர்க்கு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் விட்டாச்சு. விட்டுட்டு அடுத்த ரேக் வந்தோம். இதில் பாருங்கள், ஒரு லேயர் ஆஃப் மீட்டில் நடுவில் வெங்காயத்தாள் மாதிரி குத்தி அதை வந்து ஒரு ஒரு இதோட சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். புதினாவை குத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். புதினாவே ஃபஸ்ட்டு இந்த ஏரியாவில் எங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சு. இது என்னன்னே எனக்கே சத்தியமாக தெரியலங்க. சரி பார்த்துட்டு வச்சாச்சு, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்ட்டு. இது பார்த்திங்களா, இதுலேயும் அதே மாதிரி தான் ஒரு லேயர் ஆஃப் மீட் எடுத்துகிட்டு அதில் மஷ்ரூமை சுற்றி வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு இந்த இதெல்லாம் கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கலாம். Because நாம் வந்து மீட்னா வறுவல், சிக்கன் வறுவல், மட்டன் வறுவல் இப்படியே சாப்பிட்டு நம்ம பழகிட்டோம். இதில் எதுக்குடா நடுவில் வெஜிடபிள் வரணும்னு தான் நாம் நினப்போம். நான் இவங்க கிட்ட இருக்க the best பேட்டர்ன்னா அதுதான். மீட்டு, வெஜிடபிள்ஸு அண்ட் க்ரீன்ஸு, கீரைகள் எல்லாமே சேர்த்து தான் இவங்க சாப்பிடுவாங்க. உண்மையாகவே நாம் வந்து நிறைய நாள் வாழணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த பேட்டர்ன் ரொம்பவே கரெக்டு. அது இல்லாமல் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே யாருமே வந்து அவைலபிளாக இருக்க மாட்டாங்க. எல்லோரும் ஒன்று வீட்டில் இருப்பாங்க, இல்லை ரெஸ்டாரண்ட்டில் இருப்பாங்க, இல்லை அவங்க ஆஃபீஸ்லேயே வந்து டின்னர் அவர் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக சைனாவோட ரூல்ஸே அதுதான், நீங்கள் ஒர்க்கர்ஸ்க்கு சாப்பாடு அங்கேயே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து மூணு நேரமுமே கிடைக்கும். விருப்பப்படுறவங்க சாப்பிட்லாம். மேக்ஸிமம் பீப்புள் சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த காஸ்ட் ஆஃப் லிவிங்கை குறைக்கணும் அப்படின்னா ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து கண்டிப்பாக வேலைக்கு போவாங்க இல்லையா? அதனால் வேலைக்கு போகிறவங்க அதே இடத்துல சாப்பிட்டுக்கலாம், ப்ராப்ளமும் இல்லை, அந்த நமக்கு எக்ஸ்பென்சஸும் கம்மியாகும். சேம் டைம் குக் பண்ணுற வேலை கம்மி. ஏன்னா வேலைக்கு போயிட்டு அந்த வேலையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து குக் பண்ணி ஃபேமிலியை பார்க்குறது கஷ்டம். பட் குழந்தைங்க இருக்கும்போது வீட்டில் வந்து கண்டிப்பாக பெரியவங்க இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு இன்னமும் யூஸி ஈஸியாக தான் இருக்கும். கீரையெல்லாம் அந்த பாலக்கீரை மட்டும்தான் நமக்கு பார்த்த மாதிரி இருந்துச்சு. மற்ற எல்லாமே எனக்கும் நியூவாக தாங்க இருந்துச்சு.
ஸோ நாங்கள் கேட்ட சாஸ் வந்துடுச்சு. இதில் இந்த பக்கம் இருக்கிறது நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். அதுலேயே மூணு வெரைட்டி நம்மக்கிட்ட கேட்பாங்க. லோவாக இருக்கணுமா, மீடியமாக இருக்கணுமா, இல்லை ஹையாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி மீடியம் ஸ்பைசஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதனால் எங்களுக்கு வந்து கரெக்டாக மீடியமாக இருக்கிறது ஒரு சைடு இருக்கும். அந்த சைட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நார்மல் சூப்பு. இப்போ நம்ம கடையிலலாம் போனால் ஒரு சிக்கன் சூப் ஆர்டர் பண்ணுறோம் இல்லையா, ரொம்ப மைல்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி. வெஜ்ஜு சூப் குடித்தவங்களுக்கு தெரியும். ஸோ வெஜ் சூப்லாம் நம்ம ஊரில் பார்த்தோன்னா ஜஸ்ட் அந்த மைதா தண்ணியில் இருக்க மாதிரி இருக்கும், அது மாதிரி தான். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். அப்புறமா பார்த்திங்கன்னா செம்மையாக கொதிச்சிரும். இதில் நம்ம ஊர் ஸ்பைசஸ் என்னெல்லாம் இருக்குது பாருங்கள். பிரியாணி இலை இருந்துச்சு, அப்புறம் பட்டை இருந்துச்சு, கிராம்பு, அப்புறம் ஸ்டார் பூ, இது எல்லாமே இருந்துச்சு. ஸோ இவங்களும் அதெல்லாம் யூ இந்த ஸ்டார் பூ பாருங்கள் எத்தனை இருக்குன்னு. ஸோ இவங்களும் அதெல்லாம் யூஸ் பண்ண தானே செய்கிறாங்க. ஸோ ஓரளவுக்கு காமன் தான் நம்ம எல்லாருமே இந்த ஸ்பைசஸ் விஷயத்தில். ஏன்னா முன்னெல்லாம் எங்களுக்கு சீரகம் சோம்புலாம் கூட இங்கே ரேர் தான். ஆனால் இப்போல்லாம் ரொம்ப சூப்பராகவே எங்களுக்கு கிடைக்கிது. ஈவன் நம்ம ஊரை விட விலை கம்மியாகவே இருக்குது இங்கே. அதனால் இது இப்போ நாங்கள் முன்னெல்லாம் பேக்கெட் பேக்கெட்டாக எடுத்துகிட்டு வருவோம். இப்போ அதெல்லாம் குறைச்சிட்டோம். இம்பார்ட்டண்ட்டாக தேவையானதை எடுத்துக்கிட்டு மீதியெல்லாம் வந்து இங்கேயே வாங்கிக்கிறது. இவங்கக்கிட்ட ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த இந்த வெசல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர் போட்டு ஸ்டெர்லைஸ் பண்ணி கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. ஹாட் வாட்டர் இருக்கும், நாமளே தான் அங்கே அதை வாஷும் பண்ணிக்கணும். இதை நான் வீட்டிலேயே பண்ணிப்பேன்டா அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் இந்த சாப்பிட்றதுக்கான மீட்டெல்லாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் ஒரு ரெடி பண்ணுறது ஒரு வேலை தானே. அதனால் ஃபேமிலியாக வீக்கெண்டில் வரவங்களுக்கு ஜஸ்ட் அப்படியே ரவுண்டாக உட்காந்து பேசிகிட்டே இதில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டு குக்காக குக்காக அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. எல்லா சைனீஸ் வீட்லேயும் இந்த பாத்திரம் இருக்குங்க. இந்த மாதிரி வச்சுட்டு எலக்ட்ரிக் ஸ்டவ் கூட இருக்கு இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் கீழே வச்சுட்டு எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. வீட்லேயும் செய்வாங்க. இது வந்து ஆஃபீஸ் பார்ட்டி இந்த மாதிரி போகிறவங்களுக்கும் இது மாதிரி நிறைய பேர் பார்க்கலாம். இந்த இது மாதிரி இருக்கு இல்லையா, ஹோல் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம சாப்பிட்ட குச்சியெல்லாம் அதில் போட்டுடலாம் ஒன்று ஒன்றா. இது வந்து ஃபிஷ் பால் மீட்டு, அதாவது மீட்டெல்லாம் போட்டுட்டு ஒரு பால் மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. இது இங்கே வந்து காமன். சைனாவில் வந்து எப்படி நம்ம ஊரில் ரைஸு சாப்பிட்றோமோ அது மாதிரி இங்கே வந்து நூடுல்ஸும் இந்த பால்ஸ் எல்லாம் காமன். எல்லாருமே வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒன்று ஃபஸ்ட்டு குக் ஆகிடுச்சு. நான் தான் எடுத்து ட்ரை பண்ணேன். ஸோ நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் வந்து இங்கே சைனா வந்தப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்மெல்லே எனக்கு பிடிக்காது. ஆஃப்டர் that நம்ம ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறோம், ஃபேமிலியோட போகிறோம். ஸோ ஒன்று ஒன்றா சாப்பிட்டு சாப்பிட்டு பழகியாச்சு. ஓரளவு ஹாஃப் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சாப்பிட்டதெல்லாம் அந்த குச்சியில் போட்டுகிட்டே இருந்தோம். அந்த குச்சியை எடுத்து அதில் போட்டுகிட்டே இருந்தோம்.
இன்றைக்கி ஆக்சுவலாக ரெஸ்டாரண்ட்டில் கூட்டம் கம்மியாக இருக்குங்க. எப்போயுமே அதிகமாக தான் இருக்கும். இப்போ அந்த தண்ணி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொதிக்குது பாருங்கள். அப்போ அந்த போடுறதெல்லாம் எவ்வளோ அழகாக குக் ஆகும்னு பாருங்கள். இது வந்து காடை முட்டை. நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நம்ம ஊரில் நம்ம ஊரில் கூட நான் ட்ரை பண்ணது இல்லை. It's okay, நார்மலாக தான் இருந்துச்சு. பட் நான் நிறைய சாப்பிடல, எனக்கு ஒன்று போதும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஃபிஷ் பால் வந்து நல்லாயிருக்குங்க. மீட் பால் எல்லாமே நல்லாயிருக்கும். Not only fish ball, எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ ஃபைனலி நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. வயிறு ஃபுல்லாச்சான்னு கேட்டால் இல்லை, ஓரளவுக்கு ஓகே. பட் கடைசியாக பாய் சொல்லிவிட்டு பில்லு பே பண்ணுமே, அதான் முக்கியமான விஷயம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்களுக்கு நம்ம இந்தியன் மணிக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டே வந்துச்சு. இவங்க எப்படி பில்லை ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன். யார் வேணால் எத்தனை குச்சி வேணால் எடுக்கலாம்ல. ஸோ ஃபைனலாக குச்சியை கவுண்ட் பண்ணிடுறாங்க. எல்லா குச்சியும் ஒரே ரேட்டு மாதிரி போட்டுட்டு பெரிய குச்சி, கொஞ்சம் பெரிய மீட்டுக்கெல்லாம் பெரிய குச்சி மாதிரி குச்சியை மாற்றி வச்சிடுறாங்க. ஸோ அந்த ஸ்டிக்ஸை கவுண்ட் பண்ணும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நூற்றி முப்பத்தி மூணு ஆரம்பி நம்ம இந்தியன் மணிக்கு ஒரு ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு வருங்க. ஸோ சாப்பிட்டு சூப்பராக கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சைனாவை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக நம்மளை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். See you in next video.